தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார் திருவள்ளுவர். எந்தவித இடையூறு வந்தாலும் தங்களின் முயற்சியில் சலித்து விடாமல் தொடர்ந்து முயன்று வெல்பவரையே உலகம் போற்றி பாராட்டுகிறது. அந்த வகையில் முடியாது என்று சொல்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் அவற்றை புறந்தள்ளி தொடர்ந்து கடுமையாக முயன்று டேக்வாண்டோ போட்டிகளில் சேலத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வீரர்கள் சர்வதேச அளவில் வெற்றி கொடி நாட்டி சமூகத்தை மாற்றும் திறனாளிகளாக வலம் வருகின்றனர். கடந்த ஆண்டு பஹ்ரைனில் நடைபெற்ற சர்வதேச டேக்வாண்டோ போட்டிகளில் இந்திய அணி சார்பில் பங்கேற்று சாம்பியன் பட்டம் வென்ற இந்த வீரர்கள் இம்மாதம் 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை மலேசியாவில் நடைபெறவுள்ள சர்வதேச டேக்வாண்டோ போட்டிகளில் பங்கேற்பதற்காக தகுதி பெற்றுள்ளதுடன் கடுமையான பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு போட்டிகளில் பங்கேற்றதற்கு தேவையான பயணச் செலவை தமிழ்நாடு அரசு முழுமையாக வழங்கிய நிலையில் நடப்பாண்டில் இதுவரை அரசிடமிருந்து எந்த தகவலும் வராமல் உள்ளது. இன்னும் 2 வாரங்களில் போட்டிக்கு புறப்பட்டு செல்ல வேண்டிய நிலையில் தமிழக அரசு விரைவாக பயணச் செலவை வழங்க வேண்டும் என்பது மாற்றுத்திறனாளி வீரர்களின் கோரிக்கையாக உள்ளது.
கவர்மெண்ட்டில் வந்து நாங்கள் ஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். 1,30,000 ரூபாய் எங்களுக்கு தேவைப்படுது. கவர்மெண்ட் அந்த அமௌண்ட் சீக்கிரமாக எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் ப்ராக்டிஸ் கவலையாகவும் இருக்குது, இந்த ஃபண்டு வருமா வராதான்ற கவலையாகவும் இருக்குது. அந்த அமௌண்ட் எங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்தாங்கன்னா அந்த கவலையை மறந்துட்டு நாங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து சீக்கிரமாக அமௌண்ட்டு சேங்ஷன் பண்ணி தந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மெடலோட கண்டிப்பாக நாங்கள் இந்தியா திரும்புவோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு கிராமத்துலேருந்து வரேன். பூ பெருக்கி தான் நான் சம்பாரித்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ப்ராக்டிஸும் வரேன். எனக்கு அங்கே 10 ரூபா கொடுக்குறாங்கன்னா நான் அந்த 10 ரூபாயில 7 ரூபா செலவு பண்ணிட்டு மீதி பஸ் ஃபேர் எடுத்துகிட்டு தான் நான் வரணும். எனக்கு வந்துட்டு ஹெல்ப் யாரும் கிடையாது, அப்பா அம்மாவும் கிடையாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரேன். ஒரு காட்டில் பூ பெருக்கிட்டு தான் நான் வரேன். அதனால எனக்கு வந்துட்டு அவங்க அரசாங்கத்துலேருந்து அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா நான் வந்துட்டு நல்லா மெடல் பண்ணி இந்தியாவுக்கு திரும்பி வருவோம். நாங்கள் எல்லாருமே இங்கே இருக்கவங்க எல்லாருமே, எங்கள் தம்பி எங்கள் தங்கச்சிங்க எல்லாருமே நாங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு குடும்பத்துலேருந்து தான் வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
கைகள் இழந்த நிலையில் K44 பிரிவில் இருவரும், உயரம் குறைந்தவர்கள், உடல் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் பங்கேற்கும் பும்சே எனப்படும் உடல் திறனை வெளிப்படுத்தும் பிரிவில் 6 பேரும் என மொத்தம் 8 பேர் மலேசியாவில் நடைபெறவுள்ள சர்வதேச டேக்வாண்டோ போட்டிகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர். தங்களுக்கு நேரிட்ட உடல் பாதிப்பை பொருட்படுத்தாமல் மிகவும் ஏழ்மை நிலையிலும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள விடாமல் போராடும் இந்த வீரர்கள் கடந்த முறை 7 பிரிவுகளில் பதக்கங்களை வென்றனர். இந்த முறையும் நிச்சயம் பதக்கம் வெல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் அதற்கான சூழலை தமிழ்நாடு அரசு வெகு விரைவில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதே விளையாட்டு ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.